புதுக்கோட்டை மாவட்டம் நமணசமுத்திரம் அருகே உள்ள அய்யனார் கோவிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு புரவி எடுப்பு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இளங்குடிப்பட்டியில் நடைபெற்ற புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மல்லாங்குடியிலிருந்து சுடுமண்ணால் செய்யப்பட்ட இருபத்தி எட்டு புரவிகளை சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் தோளில் சுமந்து வந்த பக்தர்கள் இளங்குடிப்பட்டியில் உள்ள குதிரை பொட்டலில் வைத்து வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் பல்வேறு இடங்களில் பெண்கள் ஒன்றிணைந்து மேளதாளங்கள் முழங்க குலவையிட்டு கும்மியாடி வழிபட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சியை தொடர்ந்து குதிரை பொட்டலிலிருந்து புரவிகளை தோளில் சுமந்த பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோவில் வீட்டிற்கு எடுத்து சென்றனர். அங்கு மூன்று தினங்கள் புரவிகள் வைக்கப்பட்டு பின்னர் அங்கிருந்து அய்யனார் கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட உள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இளங்குடிப்பட்டி அய்யனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவால் ஒட்டுமொத்த கிராமமே விழாக்கோலம் பூண்டுள்ளது.